நீர் எங்கள் ராஜாவாய் பிறந்ததால். ஆம், எந்த பயமும் எங்களுக்கு இல்லை, நீர் எங்கள் ராஜாவாய் பிறந்ததால். நட்சத்திரத்தை கண்டு ஞானிகள் உம்மை தெரிந்து கொண்டனர். உலக ஞானிகளை வெட்கப்படுத்த ஒன்றுமில்லா இப்பேதைகளை தெரிந்து கொண்டீர். நட்சத்திரத்தை கண்டு ஞானிகள் உம்மை தெரிந்து கொண்டனர். உலக ஞானிகளை வெட்கப்படுத்த ஒன்றுமில்லா இப்பேதைகளை தெரிந்து கொண்டீர். நித்தியமில்லா இவ்வுலகில் மரிக்க பிறந்தீரே. நித்தியமில்லா இவ்வுலகில் மரிக்க பிறந்தீரே. மரிக்கத்தான் போகிறேன் என்று நினைத்த என்னை, மரிக்கத்தான் போகிறேன் என்று நினைத்த என்னை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல் சென்றீரே. நித்திய வாழ்வுக்கு அழைத்து சென்றீரே. ஆடுகளை மேய்க்கும் மேய்ப்பர்களுக்கு உம் பிறப்பால் சந்தோஷம். ஆடுகளை மேய்க்கும் மேய்ப்பர்களுக்கு உம் பிறப்பால் சந்தோஷம். ஆடுகளாகிய எங்களுக்கு நீர்தானே மேய்ப்பர் என்பதால் எங்களுக்கு சந்தோஷம். ஆடுகளாகிய எங்களுக்கு நீர்தானே மேய்ப்பர் என்பதால் எங்களுக்கு சந்தோஷம். பரிசுத்த ஆவியால் கன்னி மரியாளிடத்தில் பிறந்தீர். பரிசுத்த ஆவியால் கன்னி மரியாளிடத்தில் பிறந்தீர். பரிசுத்த ஆவியால் கள்ளம் கபடம் நிறைந்த எம் உள்ளத்திலும் பிறந்தீர். பரிசுத்த ஆவியால் கள்ளம் கபடம் நிறைந்த எம் உள்ளத்திலும் பிறந்தீர். குளிருமின்றி அனலுமின்றி வாழ்ந்தேன். குளிருமின்றி அனலுமின்றி வாழ்ந்தேன். எனக்காகவா குளிரின் மத்தியில் வந்தீர்? குளிருமின்றி அனலுமின்றி வாழ்ந்தேன். எனக்காகவா குளிரின் மத்தியில் வந்தீர்? தொழுது கொள்ள பாத்திரனானவரே தொழுவத்தில் பிறந்தீரே. தொழுது கொள்ள பாத்திரனானவரே தொழுவத்தில் பிறந்தீரே. என்ன கொடுப்போம் நாங்கள் உமக்கு உம் அன்பிற்கு ஈடாக? என்ன கொடுப்போம் நாங்கள் உமக்கு உம் அன்பிற்கு ஈடாக? எங்களையே கொடுப்போம் உம் அன்பிற்கு ஈடாக. எங்களையே கொடுப்போம் உம் அன்பிற்கு ஈடாக. ஈசாயின் அடிமரமே என் வாழ்க்கையின் ஆணிவேர் நீதானே. ஈசாயின் அடிமரமே என் வாழ்க்கையின் ஆணிவேர் நீதானே. தாவீதின் வேரே எனக்குள் வேறு ஊன்றுபவரும் நீதானே. தாவீதின் வேரே எனக்குள் வேறு ஊன்றுபவரும் நீர்தானே. சிங்காசனத்தில் இருந்தவர் சிறு குழந்தையாய் பிறந்தவர். சிங்காசனத்தில் இருந்தவர் சிறு குழந்தையாய் பிறந்தவர். எங்களுக்காக முன்குறிக்கப்பட்டவர் நீர்தானே. எங்களுக்காக முன்குறிக்கப்பட்டவர் நீர்தானே. எங்களை முன் முன் குறித்தவரும் நீர்தானே. எங்களை முன் குறித்தவரும் நீர்தானே. விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகம் வந்தீர். விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகம் வந்தீர். மண்ணுக்குரியவர்களாகிய எங்களை விண்ணுக்குரியவராய் மாற்றினீர். மண்ணுக்குரியவராகிய எங்களை விண்ணுக்குரியவர்களாக மாற்றினீர். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இயேசுவே. நாங்கள் பிறந்ததும் நாள்தோறும் உம்மை வாழ்த்தவே. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இயேசுவே. நாங்கள் பிறந்ததும் நாள்தோறும் உம்மை வாழ்த்தவே.
கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் இயேசு நமக்குள் பிறந்ததால். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் இயேசு நமக்குள் பிறந்ததால். பறைசாற்றுவோம் பறைசாற்றுவோம் இயேசு நம் எல்லாருக்காகவும் பிறந்ததால். பறைசாற்றுவோம் பறைசாற்றுவோம் இயேசு நாம் எல்லாருக்காகவும் பிறந்ததால். நமக்கு ஒரு பாலகன் பி- பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஆமென்.